உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் வந்து எல்ல வெல்லாவய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் வந்து வெளியாக இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து சம்பந்தமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் வந்து இங்கே முன்வைக்கப்பட்டது. இதில் வந்து உண்மை எது, பொய் எது, நடந்தது என்ன அப்படின்றது வந்து தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதில் வந்து கிட்டத்தட்ட 16 பேரினுடைய உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கிறது. 16 பேருடைய உயிர் காவு கொள்ளப்பட்டது மட்டுமில்லாமல் இவர்கள் ஒரு சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டு திரும்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த உயிர் ஆபத்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் அப்படி என்ன அப்படின்னு சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இதில் இயந்திர கோளாறு இருப்பதாக ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மரணத்தில் வந்து குறிப்பிட்ட வாகனத்தினுடைய சாரதி ஓடிய விதம் தவறாக இருந்தது, அல்லது குறிப்பிட்ட வாகனத்தினுடைய சாரதியினுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அவர் வந்து மதுபானத்தை அருந்தி விட்டு தான் வாகனத்தை ஓடினார் அப்படின்னு சொல்லியும், இதனால தான் இந்த மரணம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சாரதி மீது பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் அந்த குறிப்பிட்ட பஸ் சாரதியினுடைய உரிமையாளர் சொல்லியிருந்தார். அதாவது குறிப்பிட்ட சாரதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னிடம் வந்து 6 வருடங்களுக்கு மேலாக குறிப்பிட்ட பஸ்ஸை, அதாவது வந்து குறிப்பிட்ட பேருந்தை வந்து அவர் ஓட்டுகிறார் அப்படின்னு சொல்லி, இதுவரை அந்த குறிப்பிட்ட பஸ்ஸில் வந்து ஒரு சின்ன கீறல் வந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த விதமான கீறலும் இதுவரை வரவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதே நேரத்தில் அந்த குறிப்பிட்ட பஸ்ஸை மோதிய கார் மகிழுந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னால் வந்து மோதியதாக AI தொழில்நுட்பத்தின் ஊடாக புகைப்பட வீடியோக்கள் வெளியாகி இருக்கின்றன, புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த கார் இடித்து விட்டு தப்பி ஓடி விட்டதாகவும் அந்த காரை வந்து தேடி கண்டுபிடித்திருப்பதாகவும் நேற்று செய்திகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் காவு கொள்ளப்பட்ட 16 பேரினுடைய இறுதி சடங்குகள் வந்து இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வில் நேரடியாக இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அவர்கள் வந்து நேரடியாக பங்கு பெற்றிருந்தார். அது மட்டுமில்லாமல் இவர்களினுடைய உயிரிழப்புக்காக தலா 10 லட்சம் வந்து ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது. எது எப்படியாக இருந்தாலும் இழந்த உயிர்கள் இழந்தவை தான். அந்த உயிர்களை மீண்டும் கொண்டு வர முடியாது. ஜனாதிபதியினுடைய நிதியத்திலிருந்து பணம் கொடுத்தாலும் சரி, யார் போய் ஆறுதல் சொன்னாலும் சரி, இழந்தது இழந்தது தான். இப்படியே இருக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் சொல்லப்பட்டன. அந்த வேளையில தான் வந்து போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் வந்து இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பஸ் பேருந்தினுடைய இயந்திரத்தினை வந்து பகுப்பாய்வுக்கு எடுத்த பொழுது இந்த பகுப்பாய்வின் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இயந்திர கோளாறு இருப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் இந்த பஸ்ஸினுடைய பாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 அடி ஆழத்தில் பள்ளத்தில் விழுந்திருப்பதாக சொல்லப்படுறது. இந்த 200 அடி பள்ளத்திலிருந்து மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் வந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. பஸ்ஸினுடைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா முற்று முழுதாக சேதமடைந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேதமடைந்தது மட்டும் இல்லாமல் மீண்டும் அந்த பஸ்ஸை வந்து எந்தவித பாவனைக்கும் உட்படுத்துவதற்கான தகுதியில் அந்த வாகனம் இல்லை, அவ்வளவுக்கு சேதமடைந்திருப்பதாக சொல்லப்படுறது. இதனுடைய இயந்திரத்தை வந்து ஆய்வு செய்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகாரிகள் வந்து சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால் இயந்திர கோளாறு, அது மட்டும் இல்லாமல் பேருந்தினுடைய பாகங்கள் வந்து அரச பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எவ்வாறாக இருந்தாலும் வாகனத்தினுடைய சாரதி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தினுடைய பிரேக், அதாவது வந்து பிரேக் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அதனால தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி நடத்துனரும் பயணியொருவரும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுக்கு வந்து அவர் கூச்சலிட்டு சொன்னதாக சொல்லப்படுறது. இதே வழியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வனப்பகுதியில் விழுந்து இந்த விபத்துக்கு உள்ளான அந்த வாகனத்தையுடைய பேருந்தையுடைய வாகன சாரதியினுடைய இரத்த மாதிரிகள் வந்து மேலதிக பரிசோதனைக்காக அரச ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. குறித்த பேருந்தை செலுத்துகின்ற பொழுது வந்து அந்த சாரதி வந்து மதுபானமோ அல்லது வந்து போதைப் பொருள் ஏதாவது பயன்படுத்தி இருக்கிறாரா அப்படின்றத வந்து இந்த இரத்த மாதிரிகளை கொண்டு செய்கின்ற பொழுது நிச்சயமாக அதனுடைய முடிவில் வந்து இது விஷயம் தெளிவாக வரும் அப்படின்னு சொல்லி இந்த எல்ல வெள்ளாய பகுதி விபத்தில் வந்து சிக்கிய பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் பதிவிலிருந்து இடைவிலகிய பேருந்து என்றும் இந்த பேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொது போக்குவரத்து பயணங்களுக்கு பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேனா வந்து அவங்க சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனிப்பட்ட ரீதியான பாவனைக்கோ அல்லது எங்கே டூர் போய் வருவதற்கு வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இலங்கையில் இன்னும் சட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. தங்காலை நகரசபையினுடைய ஊழியர்கள் வந்து ஒரு குழுவினர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலாவுக்கு வந்து போயிருக்காங்க. ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம், அந்த குறிப்பிட்ட பேருந்து வந்து அளவுக்கு அதிகமான அலங்காரங்களை கொண்டிருப்பதாக சொல்லப்படுறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாகனம் வந்து மோதியதுக்கு அப்புறமாக தடுப்பு சுவரில் இருந்து பின்னர் கீழே விழுந்திருக்கிறது. இதில் 16 பேர் பலியாயினதுடன் 15 பேர் 18 பேர் காயமடைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட தங்காலை பகுதியினுடைய சாரதி வந்து உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த சாரதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 25 வயது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மேலே குறிப்பிட்ட வாகனம் பழுதடைந்ததன் விளைவாகத்தான் இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக வாகனத்தினுடைய பகுப்பாய்வில் சொல்லப்பட்டாலும் ஒரு விஷயம் வந்து புரிஞ்சு கொள்ள வேணும். இலங்கையை பொறுத்தவரை அதிவேக நெடுஞ்சாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வெளிநாடுகளில் இருப்பது போல் அளவுக்கு அதிகமாக வாகனங்கள் அதிவேகமாக செல்வது அப்படின்றது வந்து சரியான குறைவாகத்தான் இருக்கிறது. குறிப்பிட்ட வேகத்தில் தான் குறிப்பிட்ட வாகனங்கள் எல்லாமே செல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போலீசாரும் முடிஞ்சவரை தங்களுடைய கண்காணிப்பு கருவிகளின் ஊடாக இந்த வீதிகளில் என்ன நடக்கிறது அல்லது வீதிகளினுடைய அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகனங்கள் ஓடுகின்ற பொழுது அவைகளை கட்டுப்படுத்துவது அல்லது நார்மல் வீதிகளில் ஓடுகின்ற பொழுது கட்டுப்படுத்துவதற்காக அதை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு எவ்வளோ கிலோமீட்டரில் வாகனங்கள் ஓடுகிறது இவ்வளவு பார்த்தாலும் இந்த விபத்துக்கள் இன்னமும் இடம்பெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்ற பொழுது மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம் ஆக பார்க்கப்படுறது என்னன்னு சொன்னால், சாரதிகள் சரியான முறையில் வந்து பயிற்றுவிக்கப்பட்டு அதுக்கப்புறமாக இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரங்கள் பெறவில்லையா அல்லது வந்து வாகன சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றதுக்கு அப்புறமாக இவர்கள் ஓடுகின்ற ஓட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்ன அநேகமாக இந்த பேருந்துகள் எல்லாமே போட்டித்தன்மையில் ஓடுவார்கள். அதே மாதிரி மகிழுந்துகள் வந்து டிரைவர் அதாவது வந்து சாரதி சீட்டில் ஏறி இருந்து விட்டால் அவர்கள் ஏதோ விமானம் ஓடுவதை போலதான் அங்கே இருக்கின்ற வாகன சாரதிகள் எல்லாருமே வாகனம் ஓடுவார்கள். இதில் குறிப்பாக அநேகமாக இந்த விபத்துக்களுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு இடையிலான இடைவெளித்தன்மை குறைவாக இருக்கிறது. ஒரு வாகனத்தை வந்து ஓவர்டேக் பண்ணுறது அப்படின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவு இடைவெளியில் வச்சு தான் ஓவர்டேக் பண்ண முந்தணும். அதே மாதிரி முந்தி போய் திருப்பி உள்ளுக்குள்ள வாகனம் அதே இதுக்குள்ள வருகின்ற பொழுதும் ஒரு குறிப்பிட்ட அளவு இடைவெளிக்குள்ளே போய் தான் உள்ளுக்குள்ளே விடணும். ஆனால் அங்கே இருக்கின்ற எந்த ஒரு வாகன சாரதியும் வாகன விதிகளை அல்ல வாகன ரோட்டு விதிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்றுக்கொண்டோ அல்லது வந்து அதனை பயன்படுத்தி வாகனங்கள் ஓடுவது அப்படின்றது சரியான ஒரு மிக குறைந்த ஒரு விஷயம். ஆனால் இப்படியான விபத்துக்கள் வருகின்ற பொழுது ஒரு பேருந்து சாரதியாக இருக்கின்ற பொழுது பேருந்து சாரதி வாகனத்தை எடுப்பதற்கு முன்பதாக வாகனத்தில் வந்து பிரேக் இருக்கா, எல்லா ஓயில்கள் இருக்கா, எல்லாமே செக் பண்ண வேண்டிய கடப்பாடு அவர்களுக்கும் இருக்கிறது. அதையும் தாண்டி அவர்கள் ஒரு வாகனத்தை ஏற்றுகின்ற பொழுது அவரை நம்பி அத்தனை உயிர்களும் அந்த வாகனத்தில் வருகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து குறிப்பிட்ட வாகன சாரதிகள், அது சின்ன வாகனமாக இருக்கலாம், பெரிய வாகனமாக இருக்கலாம், பேருந்தாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், ஒவ்வொரு வாகன சாரதியும் வந்து அதனை வந்து சரியான முறையில் பார்க்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. உண்மையில் 15 உயிர்கள் 16 உயிர்கள் இழக்கப்பட்டிருக்குன்னா இது முதல் தடவை இல்லை. ஏற்கனவே இதுக்கு மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு வந்து அரசாங்கத்தினுடைய பஸ், இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ் வந்து இதே மாதிரி இன்னொரு மலையிலிருந்து கீழே விழுந்து கிட்டத்தட்ட 25 பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிற. தொடர்ச்சியாக இலங்கையில் வந்து ஒரு காலத்தில் போர், அதுக்கப்புறமாக வேறு வேறு காரணங்களால் உயிர் இழப்புகள் இடம்பெற்றாலும் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விபத்துக்கள் காரணமாக அளவுக்கு அதிகமான உயிர்கள் இழக்கப்படுறது. இப்போ இந்த குறிப்பிட்ட பஸ்ஸினுடைய பகுப்பாய்வில் வந்து சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் இயந்திர கோளாறு அப்படின்னு சொல்லப்படுகிறது. உண்மையில் இயந்திர கோளாறு இருக்கிறதா இல்லையா அப்படின்றது நீ அரசாங்கம் பகுப்பாய்வு செய்ததுக்கு அப்புறமா முடிவு சொல்லப்படும். எது யார் என்ன முடிவு சொன்னாலும் இறந்த இந்த 15 உயிர்களையும் மீண்டும் கொண்டு வருவதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்ய முடியாது. போன உயிர்கள் போனவை தான். அதனால் வாகன சாரதிகள், இலங்கையில் இருக்கின்ற வாகன சாரதிகள், உலகம் பூரா இருக்கிற வாகன சாரதிகள் யாராக இருந்தாலும் வாகனத்தை ஓடுவதற்கு முன்பதாக மிக மிக அவதானித்து விட்டு வாகனத்தை செலுத்துவதை வந்து மிக தெளிவாக இருங்க. ஏன்னு சொன்னால் உங்களை நம்பி ஓராயிரம் உயிர்கள் அல்லது உங்களை நம்பி ஒரு உயிரோ, 2 உயிரோ, 10 யூரோ, 20 யூரோ, 50 உயிரோ உங்களை நம்பித்தான் பயணிக்கிறாங்க. உங்களுடைய சாரதி நீங்கள் எங்களை சரியாக கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் நம்பி தான் அவங்களோட பயணிக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவை சந்திக்கின்றேன். இந்த சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.